நம்ம இப்போ பாட்டம் லெகின்ஸ் வாங்குவோம், எல்லாம் வாங்குவோம். பாட்டம் வாங்கும்போது, ரெடிமேட் வாங்கும்போது நம்மளோட ஹிப் சைஸ் எப்படி கரெக்டாக இருக்குன்னு பார்க்கறதுக்கு இந்த ஹிப்பு அதை வந்து நம்ம கைகள், ஆக்சுவலாக இது என்னோடது இல்லை, இது என்னோட பொண்ணோடது, ஆனால் அது சின்னதாக இருக்குது. இது வந்து நம்ம இப்படி கையை விட்டோம்னா நம்மளுடைய முழங்கையிலிருந்து நம்மளுடைய விரல்கள் வரைக்கும் நல்லா இந்த ஸ்ட்ரெச் இப்படி நம்ம கை இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா ஹிப் சைஸ் கரெக்டாக இருக்கும். நீங்கள் யாரது வேணால் அளவு அப்படி வச்சு பார்த்து செக் பண்ணுங்க. இந்த ஹிப் சைஸுக்கு நம்மளுடைய கை முழங்கையிலேருந்து விரல்கள் வரைக்கும் இப்படி ஃபுல் இதுவும் போயிருந்தா நம்மளுடைய ஹிப் சைஸ் கரெக்ட். இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்மளுடைய வளையல் சைஸ் கரெக்டாக எப்படி அளக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது என்னுடைய வளையல் சைஸ். நம்மளுக்கு வளையல் எப்படி போகும்னா இந்த முட்டி இது ரெண்டு தான். ஏன்னா இந்த இடமெல்லாம் சதை பகுதியாக இருக்கும். அதனால இப்படி போடும்போது வளையல் உள்ளார போயிடும். இப்போ நம்ம இந்த முட்டியோட கணக்கை தான் வச்சுக்கணும். ஸ்கேல் எடுத்துக்கோங்க. உங்களோட முட்டி அல்லாட்டி உங்களுக்கு டேப் வச்சுக்கோங்க. இதோ என்னுடைய வளையலுடைய அளவு இந்த இடத்துல வருது. இப்போது என்னுடைய வளையலோட இரண்டரை ரெண்டரை இன்ச் தான் என்னுடைய வளையலோட அளவு.
நீங்கள் இந்த முட்டியோட அளவு மட்டும்தான் எடுக்கணும். ஏன்னா இது மட்டும்தான் நமக்கு உள்ளார போகிறது. இந்த முட்டியிலேருந்து இந்த முட்டி வரைக்கும், இங்கேருந்து இது வரைக்கும். இந்த அளவை எடுத்தீங்கன்னா உங்களுடைய வளையலோட அளவு வந்துருச்சு. நல்லா பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ மோதிரத்தோட அளவு, எந்த விரலில் மோதிர அளவு எடுக்கணுமோ அந்த விரல்ல இந்த மாதிரி ஒரு டேப், இந்த முட்டிக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கோ. இப்போ இதோட அளவு ஏழு சென்டிமீட்டர். ஏழு சென்டிமீட்டர் இந்த அளவு வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சார்ட் காட்டுறேன். அஞ்சு சென்டிமீட்டர்னா சைஸ் அஞ்சு, அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்னா ஆறு, ஆறு சென்டிமீட்டர்னா சைஸ் ஏழு, ஆறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்னா சைஸ் எட்டு, ஏழு சென்டிமீட்டர்னா ஒம்பது, ஏழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்னா பத்து, எட்டு சென்டிமீட்டர்னா பதினொன்று. இந்த சார்ட் படி நீங்கள் மோதிர அளவு எடுத்தீங்கன்னா உங்கள் சைஸுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ என்னுடைய அளவு ஏழு சென்டிமீட்டர். ஸோ ஏழு சென்டிமீட்டர்னா என்னுடைய சைஸ் ரிங்கோட சைஸ் நைன். இவ்வளோதான் மெஷர்மெண்ட்டு. எதையுமே நீங்கள் ஈஸியாக இது பண்ணிக்கோங்க. வளையலுக்கு இந்த முட்டி ரெண்டும் இதுதான் உங்களோட, ஏன்னா இந்த இடத்துல எல்லாம் வளை வளையல் இப்படிதான் உள்ளார போகும். இதுதான் உங்க முட்டியை தடுக்கிறது. இப்படி ஒவ்வொன்றையும் உங்க அளவுகளை சரியா வச்சுக்கிட்டீங்கன்னா யாரோட தயவும் இல்லாம நம்மளே நம்மளோட அளவுகளை இது பண்ணிடலாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஈஸியா எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு எப்பயும் போல சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.